இன்றைக்கி ஒரு தீபாவளி ஸ்வீட் ரெசிபி தான். ஒரு பவுலில் வந்து 2 கப்பு மைதா மாவு எடுத்துக்கோங்க. பேக்கிங் சோடா, சால்ட் எடுத்துகிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து தயிர், நெய் ஊற்றி இதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது பிடிச்சா இந்த மாதிரி புடிப்பதம் வரணும். இதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி இது ஜென்டலாக பிசைங்க, ரொம்ப ஹார்டாக பிசைஞ்சிடாதீங்க. இதுக்கப்புறம் இது அரை மணி நேரம் ஊறட்டும். நம்ம சீனி பாகு ரெடி பண்ணிக்கலாம். நான் குக்கரோட பேன் தான் எடுத்திருக்கேன். அதில் சீனி போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கம்பி பதத்துக்கு முதல்ல ஒரு ஸ்டேஜில் இறக்கிடணும். இதில் ஏலக்காய், லெமன் ஜூஸ் போட்டு புளிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் ஏன்னா அது கட்டிப்படக்கூடாது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பவுலாக உருட்டி இந்த மாதிரி 2 சைடு குழி போட்டு இது வந்து எண்ணெயில் போடுங்க. எண்ணெய் வந்து மீடியம் இதில் இருக்கட்டும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. ஆட்டோமேட்டிக்காக அந்த பால்ஸ்லாம் வந்து மேலே உப்பி வருது பாருங்கள். இப்படி வந்துட்டு இதை நல்லா எடுத்து இது சீனி பாகில் டிப் பண்ணி கொஞ்ச நேரம் விட்டுட்டக்கப்புறம் உங்களுக்கு தேவையான நட்ஸை போட்டு சர்வ் பண்ணுங்கள். அடி தூள் தமாக்கா. அப்படி தாங்க டேஸ்டியாக சாப்பிடணும், ஹாப்பியாக இருக்கணும். நான் போட்டது பிஸ்தா.